முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று கருதலரின் முட்டி கருகி வருதுட்ட கதமாவுணருற்ற குலகாலா என்ற வரி மூலம் பகைவர்கள் போல எதிர்த்து தாக்கி நிறம் கருத்து வந்த கோபமிக்க சமணருடைய குலத்தை திருஞான சம்பந்தராக வந்து அழித்தவனே என்று திருஞான சம்பந்தரை போற்றும் உலையில் அனல் ஒத்த எனும் திருவருணை திருப்புகழையும் பொருளையும் சிவனே சிவன்பா பாடல்களின் விளக்கத்தையும் பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகா சரணம். குகார்ப்பணமஸ்து.
உலையில் அனல் ஒத்த உடலின் அனல் பற்றி உடுபதியை முட்டி அமுதூரல். உலையில் அனல் ஒத்த உடலின் அனல் பற்றி உடுபதியை முட்டி அமுதூரல். உருகி வரவிட்ட பரமசுகம் உற்று உனதடியை நத்தி நினையாமல். உருகி வரவிட்ட பரமசுகம் உற்று உனதடியை நத்தி நினையாமல். உனதடியை நத்தி நினையாமல். உனதடியை நத்தி நினையாமல். சிலை நுதலில் இட்ட திலதமவிர் பொட்டு திகழ் முகவர் முத்து நகையாலே. சிலை நுதலில் இட்ட திலதமவிர் பொட்டு திகழ் முகவர் முத்து நகையாலே. சிறுகு வலையிட்ட மயல் கவலைப்பட்டு திருடன் என வெட்கி அலைவேனோ. சிறுகு வலையிட்ட மயல் கவலைப்பட்டு திருடன் என வெட்கி அலைவேனோ. திருடன் என வெட்கி அலைவேனோ. கலை கனக வட்ட திமிலை பறை கொட்ட கனகமயில் விட்ட கதிர்வேலா. கலை கனக வட்ட திமிலை பறை கொட்ட கனகமயில் விட்ட கதிர்வேலா. கருதலரின் முட்டி கருகி வரு துஷ்ட கத அமணர் உற்ற குலகால. கருதலரின் முட்டி கருகி வரு துஷ்ட கத அமணர் உற்ற குலகால. கத அமணர் உற்ற குலகால. அலைகடல் உடுத்த தலமதனில் வெற்றி அருணை வளர் வெற்பில் உறைவோனே. அலைகடல் உடுத்த தலம் அதனில் வெற்றி அருணை வளர் வெற்பில் உறைவோனே. அசுரர்களை வெட்டி அமர சிறை விட்டு அரசு நிலையிட்ட பெருமாளே. அசுரர்களை வெட்டி அமர சிறை விட்டு அரசு நிலையிட்ட பெருமாளே. கனகமயில் விட்ட கதிர்வேலா கத அமணர் உற்ற குலகால. அருணை வளர் வெற்பில் உறைவோனே. அரசு நிலையிட்ட பெருமாளே. அசுரர்களை வெட்டி அமரர் சிறை விட்டு அரசு நிலையிட்ட பெருமாளே.
உலையில் அனல் ஒத்த உடலில் அனல் பற்றி உடுபதியை முட்டி அமுது ஊற. கொல்லப்பட்டறையில் எழும் நெருப்பு போல வேகத்தில் யோகம் மூலம் சிவாக்னி எழுந்து அறப்பாலி அங்கிதனே என்பார் கட்டிமுண்ட கரபாலி பாடலில். சந்திர மண்டலத்தை மோதி ஐங்கரனை உத்தமனும் பாடலில் சந்திரவெளிக்கு வழி அருள்வாய் என்பார். அங்கு அமுதம் ஊறி உருகி வரவிட்ட பரம சுகமுற்று உனது அடியை நத்தி நினையாமல் உருகும்படி ஊறும் இன்ப அமுதூரல் வரவிடுகின்ற பேரின்பம் பெற்று உனது திருவடியை விரும்பி தியானிக்காமல் அதற்கு மாறாக சிலை நுதலில் இட்ட திலதமவேர் பொட்டு திகழ் முகவர் முத்து நகையாலே வில் போன்ற நெற்றியில் இட்ட சிவந்து விளங்கும் கஸ்தூரி பொட்டு வழங்கும் திருமுகத்தை உடைய மாதர்களின் முத்து போன்ற பல் அழகில் சிலுகு வலையிட்ட மயல் கவலைப்பட்டு திருடன் என வெட்கி அலைவேனோ. துன்ப வலையில் சேர்ந்து காம இச்சையில் மனக்கவலை உற்று திருடன் என பலர் கூறும்படிக்கு வெட்கப்பட்டு திரிவேனோ. கலை கனகவட்ட திமிலை பறை கொட்ட கனகமயில் விட்ட கதிர்வேலா. தாள சாஸ்திரப்படி வாசிக்கப்படும் பொன் போல பிரகாசிக்கும் வட்ட வடிவம் கொண்ட திமிலை என்னும் பறைவாத்தியம் முழங்க பொன் மயிலை செலுத்திய கதிர்வேலவனே. கருதலரின் முட்டி கருகி வருதுட்ட கதவு அமணர் உற்ற குலகாலா. மாற்றார் போல எதிர்த்து தூக்கி கருத்த உருவம் கொண்ட துஷ்டரும் கோபம் மிக்க சமணரின் வம்சத்தை யமன் போல் அழித்தவனே. அலைகடல் உடுத்த தலமதனில் வெற்றி அருணை வளர் வெற்பில் உறைவோனே. அலைகள் வீசும் கடலால் சூழப்பட்ட இந்த பூ உலகத்தில் அரி அயனை வெற்றி கொண்ட திருவண்ணாமலையை வெற்றிருப்பவனே. அசுரர்களை வெட்டி அமரர் சிறைவிட்டு அரசு நிலையிட்ட பெருமாளே. அசுரர்களை மாய்த்து தேவர்களை சிறைமீட்டு இந்திரலோக அரசாட்சியை மீண்டும் நிலைநாட்டிய பெருமாளே. துன்ப வலையில் சேர்ந்து காம இச்சையிலே மனக்கவலை உற்று திருடன் என பலர் கூறும்படிக்கு வெட்கப்பட்டு திரிவேனோ.
முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. சென்ற பதிவில் மகாகவி பாரதியாரின் புதிய ஆத்திசூடி பற்றிய முன்னுரையை பார்த்தோம். 109 அடிகள் கொண்ட ஔவையார் ஆத்திசூடி மற்றும் 110 அடிகள் கொண்ட பாரதியாரின் புதிய ஆத்திசூடி போல பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் 1946ஆம் ஆண்டில் 84 அடிகளை கொண்ட ஆத்திசூடி எனும் நூலை வயதில் முதிர்ந்தவர்களுக்காகவும், 1963ஆம் ஆண்டில் மாணவர் பயிலும் வகையில் 88 அடிகள் கொண்ட இளையோர் ஆத்திசூடி எனும் நூல்களையும் எழுதியிருப்பதாக அறிகிறேன். பாரதியாரின் புதிய ஆத்திசூடியின் முதல் வரி அச்சம் தவிர் அச்சத்தை தவிர்க்க வேண்டும், பயத்தை போக்க வேண்டும், பயத்தை கொல்ல வேண்டும். எதற்கும் அஞ்ச மாட்டோம். எந்த நாளும் உலக மீதில் அச்சம் ஒழிகவே. அச்சம் தீரும், அமுதம் விளையும், அச்சம் வேண்டேன், அமைதி வேண்டினேன். அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, அண்டம் சிதறினாலும் அஞ்ச மாட்டோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்பொழுதும் அஞ்சோம், எதற்கும் இனி அஞ்சேல், ஜெயமுண்டு பயமில்லை மனமே. அச்சத்தை கட்டு அங்கு அதற்கு சாம்பலுமின்றி அழித்திடுவோம். உச்சி மீது மானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பயனென்றும் பெய்தினை அடித்தோம். பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா என்றெல்லாம் பாரதி தன் பாடல்களிலும் கவிதைகளிலும் பல இடங்களிலும் கூறுகிறார். அச்சம்தான் மனிதனுடைய எல்லா துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இன்னல்களுக்கும் மூல காரணம். அச்சம் நீங்கினால் அடிமைத்தனம் போகும். அச்சம் நீங்கும் பொழுது மனிதன் முழு மனிதனாகி விடுகிறார். எங்கு அச்சம் இல்லையோ அந்த இடத்திற்கு எனது நாடு விழிப்படையட்டும் என்று வங்கக் கவிஞர் குருதேவரும் கூறினார். அச்சத்தை போக்குமாறு நமது முன்னோர்கள் பலரும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் எடுத்துக் கூறி வந்துள்ளார்கள். புதிய ஆத்திச்சூடியின் தொடக்கமாகவே அச்சத்தை தவிர்க்கும்படி பாரதி நமக்கு அறிவுறுத்துகிறார். குழந்தை உள்ளங்களிலேயே அக்கருத்தை பதிய வைக்க விரும்புகிறார். மணிவாசக பெருமான் திருச்சதகம் 30ஆம் பாடலில், தேவர்கோ அறியாத தேவ தேவன் செழும் பொழில்கள் பயந்து காத்தழிக்குமற்றி மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாலாளும் பாகத்து எந்த யாவர்கோன் என்னையும் வந்தாண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதுமஞ்சோம் மேவினோம் அவன் அடியாரடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே. தேவர்களுக்கு அரசனாகி இந்திரனும் அறியாத மகாதேவன் வளப்பம் நிறைந்து உலகங்களை படைத்து காப்பாற்றி ஒடுக்குகின்ற மற்றையோராகிய அயன் ஹரி ஹரன் என்ற மூவருக்கும் தலைவனாய் நின்ற ஆதிபுருஷன், எல்லா பொருளும் தன் வடிவாய் இருப்பவன், யாவர்க்கும் முதல் தந்தை, உமாதேவியாரால் ஆளப்பட்ட பங்கினுடைய எம் தந்தை, எல்லாருக்கும் தலைவன், எழுந்தருளி வந்து ஒன்றுக்கும் பற்றாத என்னையும் ஆண்டு கொண்டருளினன். ஆதலால் நாம் எவர்க்கும் அடிமையல்லோம், எதனையும் அஞ்சோம், அவனுக்கு அடியார்க்கு அடியாரோடு கூடினோம், மேலும் மேலும் அவனது ஆனந்த கடலிலே மூழ்கி திளைத்து கூத்தாடுவோம். அச்சம் நீங்கி அன்பு முகிழ்ங்கால் இன்பமே பெருகும் ஆதலின் மேன்மேலும் அவ்வின்பக் கடலிலே குடைந்தாடி ஆடுவோம் என்று மணிவாசக பெருமான் பாடியிருக்கிறார். அப்பர் பெருமான் சூலை நோயிலிருந்து விடுப்பு பெற்று சிவபெருமானை பாடுங்கால், நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம், ஏமாப்பும் பிணியறியோம் பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை, தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன் நற்சங்க வெண்குழை ஓர்காதில் கோமார்க்கே நாம் என்றும் மீளா ஆளாய் கொய்மலர்ச்சேவடி குறியினோமே.
சிவபெருமானுக்கு ஆட்பட்ட காரணத்தினால் வேறு எவருக்கும் ஆட்பட மாட்டோம், வேறு எவருக்கும் குடியல்லோம் என்று கூறுகிறார். நியாயமில்லாத அரசனின் ஆணை தன்னை கட்டுப்படுத்தாது என்று அரசனை எதிர்த்து குரல் கொடுத்த புரட்சி கவியாக அப்பர் பெருமான் திகழ்வதை காண்கிறோம். யமனுக்கு அஞ்ச மாட்டோம் என்று கூறுவதன் மூலம் அரசன் எம்மாத்திரம் என்று முழங்குவதையும் நாம் உணரலாம். அரசனை தெய்வமாக மதித்த காலம் என்பதால் அரசனின் ஆணைக்கு கட்டுப்படாதவருக்கு நரகம் உண்டு என்ற நம்பிக்கை இருந்தது. சிவபெருமானின் அருளை பெற்றதால் தனக்கு அந்த விதிமுறை செல்லாது என்பதையும் இங்கே தெளிவுபடுத்துகிறார். ஔவையாரின் ஆத்திசூடியின் முதல் அடி அறம் செய்ய விரும்பு. அறம் விதித்தன செய்தல், விலைக்கென ஒழித்தல், நல்ல செயல்களை செய்வது மற்றும் கெடுதல் செயல்களை செய்யாமல் இருப்பது. செய்ய என்பது செய்வதற்கு, விரும்பு, நீ ஆசைப்படு. தர்மம் செய்ய நீ விரும்புவாயாக. நல்ல செயல்களை செய்வதற்கு மனம் விருப்பம் கொள்ள வேண்டும். மனம் விருப்பம் கொள்ள அந்த நல்ல செயல்களை மகிழ்வுடன் செய்ய வேண்டும். அறம் செய் என்று மட்டுமே சொல்லி இருக்கலாமே, ஏன் அறம் செய்ய விரும்பு என்றார்? விருப்பத்தோடு தான் ஒரு செயலை செய்ய வேண்டும். அருணகிரி பெருமான் திருப்புகழ் விருப்பமுடு செப்பு என்கிறார். அதோடு உகந்து மனமும் குளிர்ந்து பயன்கொள் தருமம் புரிந்து ஒடுங்கி நினையும் பணிந்து மகிழ்வேனோ என்கிறார். காகம் போன்ற பறவைகளை பாருங்கள், உணவு கிடைத்ததும் கூவி அழைத்து மற்றவற்றோடு தான் உண்கின்றன. நாமும் அனைத்தையும் பகிர்ந்து அறம் செய்வோம். நன்மை, ஞானம், நியாயம், துணிவு, நேர்மை இவை அனைத்தையும் விரும்பி ஏற்று செயலாற்றும் கருத்து நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமென் என்று புறநானூறு புகழ்ந்தழைக்கும். ஆக அறம் செய்ய விரும்பு, மனம் கொண்டு நல்லதை எண்ணுதலே மிகப்பெரிய அறமாகும். அடுத்த பதிவிலே ஆத்திசூடியை தொடருவோம். பாரதியார் திருவடிகள் போற்றி போற்றி. முருகா சரணம்.